மீன் குழம்பு டேஸ்ட் அருமையா இருக்கே. நேத்து வச்ச மீன் குழம்புனா சும்மாவா? என்ன டேஸ்டா இருக்கு. இன்னைக்கு வளைச்சு அவ்வளத்தையும் தின்ற வேண்டியதான். எத்தே சாப்பிடாம எங்க போயிட்டீங்க? மீன் குழம்பு சூப்பரா இருக்கு, சாப்பிடுதீங்களா?
இருக்கிற சோற பூரா நீயே கொட்டிக்கோ, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு?
மருமவா மருமவான்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடணும்ல, நீ இதுவும் செய்வ, இதுக்கு மேலேயும் செய்வ.
நான் என்னத்தை தப்பு செஞ்சேன்? நேத்து வச்ச மீன் குழம்பு மிச்சம் கிடக்குன்னு சோறு வச்சு சாப்பிட்டேன், இது ஒரு தப்பா?
மீன் குழம்ப பத்தி பேசலட்டி, பஞ்சாயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னத்தே பஞ்சாயத்தை பத்தி பேசுதீங்களா? அதான் பஞ்சாயத்து நல்லபடியா முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டோம்ல, பிறவு என்ன?
பஞ்சாயத்து எங்க முடிஞ்சுது? அதை கஷ்டப்பட்டு முடிச்சுல விட்டுருக்கு.
எப்படியோ முடிச்சு விட்டாச்சுல்ல, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுதீங்க?
உன்னை என்னைக்காட்டு மருமவ மாதிரி நடத்தியிருக்கனா? என் சொந்த மவ மாதிரி தானே உன்னை பார்க்கேன். இந்த வீட்டில் உனக்கு என்ன குறை வச்சேன்? அடுத்த வீட்டில் போய் களவாங்க போயிருக்க. ஆ, மருமவ மருமவன்னு நான் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுதே, நீ வீடு வீடா களவாண்டுக்கிட்டு அலையுதியோ? கோழி திருடிக்கிட்டு அலைஞ்சவா தானே, உன் புத்தி பிறவு எங்க போகும்?
என்னத்தை இப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்களுக்காண்டி தானே கீரை பறிக்க போனேன்.
நானாட்டி உன்னை அவ வீட்டில் போய் களவாண்டு கொண்டு வந்து சூப்பு வச்சு தர சொன்னேன்.
உள்ள வரலாமா அத்தை பாட்டி?
லட்சுமி வா வா, வந்து உட்காரு.
வாங்க லட்சுமி அக்கா, சாப்பிடுதீங்களா? என்னாச்சு மாலா, ஒரு மாதிரி இருக்க, உடம்பு எதுவும் சரியில்லையா? ஒண்ணும் இல்லக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். ஒண்ணு இல்லைன்னா மூஞ்சியே இப்படி இருக்கு?
நான் தாண்டி அவளை சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன், அதான் அப்படி இருக்கா.
எதுக்கு அவளை போட்டு சத்தம் போடுதீங்க? அவ என்ன செஞ்சா?
பிறவு என்ன டீ, சூப்பு வேணும்னு நான் தான் கேட்டேன். அதுக்குன்னு முருங்கைக்கீரை எவ வீட்லயாவது போய் கேட்டு வாங்கிட்டு வரணும், இல்லைன்னா கடையில போய் வாங்கிட்டு வரணும். கிடைக்கலன்னா செவனேன்னு வந்து வீட்டில் கிடக்க வேண்டியதானே. எதுக்கு அடுத்த வீட்டில் போய் களை வாங்கணும்? இப்போ களை வாண்டு அவ பஞ்சாயத்துக்கு இழுத்து அசிங்கப்படுத்தி எவ்வளோ அசிங்கமா இருக்கு.
அத்தை பாட்டி மாலாவை ஏசாதீங்க. அவ உங்க மேல இருக்கிற பாசத்துல தானே அப்படி செஞ்சா. அத்தை சூப்பு கேட்டாங்களே நம்ம செஞ்சு கொடுக்கணுமேனு ஓடுனா அவ எதையும் பார்க்கல, கடையில கிடைக்கலையே அத்தைக்கு சூப்பு குடிச்சாதானே உடம்பு சரியாகும்னு நினைச்சிட்டா. அதுக்கு போட்டு அவளை ஏசாதீங்களே.
அதுக்கு செல்விட்ட கேட்டாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. அவ வீட்டில் போய் களவாண்டு அவ நிலையில்லாம நிக்கலே.
ஏதோ தெரியாம செஞ்சுட்டா அத்தை பாட்டி, இனிமே அப்படி செய்ய மாட்டா.
இவளுக்கு மருமவா மருமவான்னு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கேன், அதை இப்படிலாம் பண்ணிக்கிட்டு அலையுதா.
சரி விடுங்க அத்தை பாட்டி, அதான் ஒரு பிரச்சனை இல்லாம முடிஞ்சிட்டுல. அவ சாப்பிடும் போது அவளை சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, அப்புறம் எப்படி அவ சாப்பிடுவா?
அதெல்லாம் சாப்பிட்ற விஷயத்துல எல்லாம் அவ பார்க்க மாட்டா, எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டுருவா.
எங்க சாப்பிடுதா? தட்டுல கையை வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கா, அவளை போய் சாப்பிடுதாங்கீங்க.
எனக்கெல்லாம் கோவம் கடுமையா இருக்கு. இப்போ நீ மட்டும் பொய் சொல்லாம உண்மை சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், பஞ்சாயத்து நாரி போயிருக்கும். என் மவன் வேற அங்க இருந்தா என்ன நடந்திருக்கும்? இவளுக்கும் அவனுக்கும் சண்டை வந்து வீட்டை விட்டு விரட்டி விட்டுருப்பான்.
அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான் நான் போய் சொன்னேன், இல்லைன்னா உண்மையை தான் சொல்லியிருப்பேன்.
அந்த செல்வி சும்மா விடுவான்னு நினைக்கியாக்கும், அவ வேற ஏதாட்டும் ஒரு பிரச்சனை இழுக்கத்தானே செய்வா.
ஆமா அத்தை பாட்டி, அவ கோவமா தான் இருப்பா. நடந்தது வேற, நம்ம பஞ்சாயத்துல சொன்னது வேற. இவளுக்கு போய் இலைய பறிச்சாளுக. சரி நம்ம அதை மறைக்கணுமேங்கிறதுக்காக வீட்டுல தீ பிடிச்சது புகை வந்ததுன்னு போய் சொல்லி எப்படியோ சமாளிச்சிட்டோம். இன்னும் அவ சும்மா விட மாட்டா, எப்படி ஏதாட்டும் ஒரு பிரச்சனை இழுக்கத்தான் பாப்பா.
அவ வந்து நம்ம கூட்டத்துல சேரும் போதே எனக்கு தோணுச்சு ஏதாட்டும் ஒரு பிரச்சனை பெருசா வரும்னு. இப்ப வந்துட்டுல.
சரி விடுங்க, எல்லாம் நல்லதுக்கு தான். நம்ம எல்லாரும் ஒற்றுமையா தானே இருக்கோம். இன்னும் அவளை கூட்டத்துல சேர்க்க கூடாது. அவ எப்படி வந்தாலும் சரி, என்ன சொல்லி ஏமாத்தினாலும் சரி, அவளை சேர்க்கவே கூடாது. அவ கூட யாரும் பேசவும் கூடாது.
ஆமாட்டி, இன்னும் அப்படித்தான் செய்யணும். அவளை சேர்க்க கூடாது.
மாலை பாவம் அத்தை பாட்டி, அவளை ஏசாதீங்க. அவ மூஞ்சே ஒரு மாதிரி ஆயிட்டு. அங்க பாருங்க.
அடியே, நான் உன்னை சத்தம் போடுறது இது புதுசா? எப்பவும் சத்தம் போட தானே செய்வேன். இன்னைக்கு என்ன மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்க? லட்சுமி இருக்கான்னு நடிக்கியோ?
அத்தை பாட்டி சும்மா இருங்க, அவளை எதுக்கு அழ வச்சுக்கிட்டே இருக்கீங்க?
மருமோளே, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி பேசினேன், கோவிச்சுக்கிடாதே.
எத்தே நான் வேணுக்குன்னே களை வாங்க போலத்தே, ராதா தான் கீரையை பறிச்சுட்டு வருவோன்னு கூட்டிட்டு போனா.
சரி சரி விடு, எப்படியோ பஞ்சாயத்துல சமாளிச்சு போய் சொல்லிட்டு ஏமாத்திட்டு வந்துட்டோம்ல.
தப்பு பண்ணது நீங்க, பஞ்சாயத்துல ஏமாத்தி போய் சொல்லியிருக்கீங்களோ?
அட கடவுளே, இந்த பையன் எப்போ வந்தான்?
எல்லாரும் சேர்ந்து ஊருக்குள்ள களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு அலையுதீங்க. என்னை அசிங்கப்படுத்துறதுக்குன்னே வந்து வாச்சிருக்கீங்க.
அலெக்ஸ் தம்பி, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. மாலை எந்த தப்பும் செய்யல.
நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்ததை வெளியே நின்று கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
மவனே, அது வந்து நான் தான் மருமவாட்ட கீரை வேணும்னு கேட்டேன், சூப்பு வச்சு தாமான்னு. அதனால தான் கீரை பறிக்க போனா. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. எப்படியோ பஞ்சாயத்தை முடிச்சாச்சுல.
நீங்க சூப்பு வேணும்னு கேட்டீங்க, களவாண்டுட்டு வந்து குடுன்னு சொன்னீங்க. அதுக்கு எதுக்கு இவ போய் களவாண்டுட்டு வந்தா? களவாண்டுட்டு வந்து என்னைய அசிங்கப்படுத்துறதுக்கு தானே.
ஏங்க அது வந்து
நீ எல்லாம் பேசாத. களவாண்டது காணாதுன்னு பஞ்சாயத்துல உங்க மேல கேஸ் வரக்கூடாதுன்னு பாவம் வந்து செல்வி மேல கேஸை திருப்பி போட்டுட்டீங்க. அவ தான் பொய் சொல்லுதா, வீட்டுல புகை வந்துச்சு அப்படி இப்படின்னு. என்னமா நடிச்சிருக்கீங்க? நானுமில்ல நம்பி ஏமாந்துட்டேன்.
ஏங்க என்னைய மன்னிச்சிருங்க, இனிமே அப்படி செய்ய மாட்டேன்.
உன்னைய மன்னிச்சதெல்லாம் போதும். நீ என்ன செஞ்சாலும் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன் பத்தியா? நீ இதுவும் செய்வ, இதுக்கு மேலேயும் செய்வ. விட்டா நீ என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டே தான் இருப்ப. அதனால நீ வீட்டில் இருக்க வேண்டாம், இடத்த காலி பண்ணு.
ஏங்க என்ன சொல்லுதீங்க?
தமிழ்ல தானே சொல்லுதேன், புரியலையா? வீட்டை விட்டு போன்னு சொல்லுதேன். என் வீட்டுக்கு நீ தேவையில்லை.
அலெக்ஸ் தம்பி அப்படி எல்லாம் பேசாதீங்க, மாலை பாவம்.
ஏக்கா நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு அவளை பத்தி தெரியாது.
என்ன தம்பி சொல்லுதீங்க? நாங்க எல்லாரும் எப்பவும் ஒன்னாவே தானே அலையுதோம். உங்களை விட எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும். அவ நல்ல பிள்ளை.
என்னைய விட உங்களுக்கு அவளை பத்தி நல்லா தெரியுமோ? அப்ப நீங்களே அவளை வீட்டில் கூட்டு போய் வச்சுக்கோங்க. எங்க வீட்டுக்கு அவ தேவையில்லை.
ஏல என்ன கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? பொண்டாட்டி வெளியே போ வெளியே போனா அவ எங்க போவா?
எங்க வேணாலும் போட்டும். இப்படி பொய் சொல்லி ஏமாத்துறவ என் வீட்டில் இருக்க வேண்டாம். இன்னைக்கு இந்த பொய் சொல்லுவா, நாளைக்கு வேற யார் வீட்லயாவது போய் எதையாவது களவாண்டுட்டு வந்துட்டான்னா நாளில் போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் அலையணும்.
ஏங்க நான் வேணுக்குன்னே செய்யலைங்க, ரெண்டு கீரையை தான் பறிச்சுட்டு வந்தேன். அதை கூட அங்கேயே போட்டுட்டு வந்துட்டேன்.
நீ கீரையை பறிச்சிருந்தேன்னா பஞ்சாயத்தில் உண்மையை சொல்லியிருக்கணும்ல, எதுக்கு பொய் சொல்லி ஏமாத்துன?
அந்த செல்வி சும்மா சும்மா எங்க கூட எல்லாம் சண்டைக்கு வாரா. இதுல நாங்க உண்மையை சொல்லியிருந்தோம்னா இன்னும் பஞ்சாயத்துல எங்களுக்கு பெரிய தண்டனை கொடுத்துருப்பாங்க. அதனாலதான் போய் சொல்லிட்டோம்.
நீ கிளம்பு, நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம். நீ பொய் சொல்லிக்கிட்டே அலைவ, நான் பொறுத்துக்கிட்டே போக முடியாது. நீ இடத்த காலி பண்ணு, இங்கே இருக்கக்கூடாது.
ஏல அலெக்ஸ், என் கோவத்தை கிளறாத.
நீ அவளுக்கு ரொம்ப சப்போர்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தீன்னா நீயும் அவ கூடயே வெளியே போயிட வேண்டிதான்.
ஏமலே இப்படி பேசுதே? மருமவளை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுதியே, அவ எங்க போவா?
எங்க வேணாலும் போட்டும், இங்கே இருக்கக்கூடாது.
கடவுளே, நான் எந்த தப்பும் செய்யலையே, எனக்கு ஏன் இந்த தண்டனை?
சீக்கிரம் போ.
ஏங்க நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்களேன்.
நீ பேசுறது கேட்கல எனக்கு பொறுமை இல்லை. நான் உனக்கு நிறைய டைம் கொடுத்துட்டேன். நீ திருந்துற மாதிரியே தெரியல. நீ இப்படியே திருடிக்கிட்டு அலைஞ்சேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு மான மரியாதையெல்லாம் போகுது. என்னால் ஊருக்குள்ள தலையை காட்டிக்கிட்டு அலைய முடியாது. நீ இடத்த காலி பண்ணு.
மருமோளே போவாத நெல்லு.
எத்தே நீங்க உடம்ப பாத்துக்கோங்க தே. பிரபு ஸ்கூலுக்கு போயிட்டு வருவான், அவனையும் பத்திரமா பாத்துக்கோங்க. உங்க பிள்ளையும் பத்திரமா பாத்துக்கோங்க. அவரை ஏசாதீங்க தே. நான் போயிட்டு வரேன்.
மருமோளே நீ எங்கம்மா போவ?
எனக்கும் தெரியல தே, திடீர்னு வீட்டை விட்டு போக சொல்லுவாருன்னு நான் நினைக்கல. எங்க போகன்னு தெரியல. பரவாயில்ல, நான் எங்கேயாவது போறேன். நீங்களாம் பத்திரமா இருங்க தே.
மருமோளே போவாத டீ.
அத்தை பாட்டி, என்னாலதான் இப்ப எல்லாம் நடந்துச்சு. நான் எங்க வீட்டுக்கு வந்திருக்கவே கூடாது. வந்ததுனாலதான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தது பூரா உங்க மகன் கேட்டுட்டாரு. நான் வந்திருக்கவே கூடாது. தப்பு என் மேலதான். என்னைய மன்னிச்சிருங்க அத்தை பாட்டி.
நீ என்ன டீ செய்வ? நீ வரலனாலும் எப்படினாலும் அவனுக்கு தெரிஞ்சிருக்க தானே செய்யும். என்னைக்காவது ஒரு சண்டை போட்டிருப்பான். அந்த சண்டை இன்னைக்கே நடந்திருக்கு.
இருந்தாலும் நம்ம இதெல்லாம் பத்தி பேசியிருக்க கூடாதுல்ல அத்தை பாட்டி. இப்ப பேசினதுனால தானே பிரச்சனை ஆயிட்டு. பாவம் மாலா வீட்டை விட்டு போய் என்ன செய்வா, எங்க இருப்பா?
இந்த பாவி பையன் இப்படி பேசி விட்டுட்டானே, பாவம் என் மருமவா.
சரி நான் கிளம்புது அத்தை பாட்டி, மாலாவை போய் தேடி பாக்கேன். கடவுளே, அழகா பார்த்து பார்த்து வளர்த்த பெரிய மரத்தை இப்படி மொட்டைய ஒத்த குச்சியை நிக்க வச்சுட்டாளுகளே. என்ன அழகா வெட்டி வெட்டி விட்டு நல்லா அழகா பாத்துக்கிட்டே இப்படி ஆக்கி விட்டுட்டாளுகளே. ஆடு மேஞ்ச மாதிரில இருக்கு. பஞ்சாயத்துல இழுத்து அவளுகளை அசிங்கப்படுத்தி ஜெயில தள்ளி இருக்கலாம்னு பார்த்தா கடைசியில் அவளுக என்னையவே அசிங்கப்படுத்தி விட்டுட்டாளுகளே. எம்மா, எல்லாவளும் கூட்டு களவாணிங்க, எல்லாரும் சேர்ந்து என்னை என்ன பாடுபடுத்துதாளுக. இதுல அந்த கிழவன் வேற பொக்கவாய வச்சுக்கிட்டு கொக்கிய போட்டு என்ன இழுத்துட்டு போறான். வீட்டுல கொண்டு போட்டு என்னைய மாட்டுக்கு சாணியெல்லாம் விட்டுட்டானே. இவளுக்கு யாரையும் சும்மாவே விடக்கூடாது. என்னை என்ன பாடுபடுத்திட்டாளுக. பஞ்சாயத்துல எல்லாரும் முன்னாலையும் நான் அசிங்கப்பட்டுட்டு வந்திருக்கேன். அதுக்கெல்லாம் பழி வாங்கியே தீரணும். இவளுக்கு யாரும் விளங்க மாட்டாளுக. இவளுகளுக்கெல்லாம் ஆதாரத்தோட நிரூபிச்சாதான் சரியா வரும். என்ன செய்யலாம்? என் மரம் முதல்ல ஏற்கனவே இருந்ததை நான் போட்டோ எடுத்திருப்பேன்ல, அந்த போட்டோவையும் வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு போட்டோ எடுத்து இதையும் அதையும் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல காட்ட வேண்டியதான். என்ன செய்ய, அப்படி காட்டினா தானே நம்புவாங்க. முதல்ல ஒரு போட்டோ எடுத்து தலைவருக்கு அனுப்பி விடணும். வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுட்டு அவரை கிளியா கிழிக்கணும். அவர் பாட்டுக்கு படத்துக்கு போறேன்ட்டு போறாரு. ஆள் பார்த்து ஆள் பார்த்து செய்யறதுக்கு ஒரு தலைவர் என்னத்துக்கு? இதுக்கு நானே நல்ல தலைவியா இருப்பேனே. இப்ப இந்த ஊருக்கு தலைவர் இல்லைன்னு யார் அழுதா? இவரெல்லாம் ஒரு தலைவர். தூ நல்ல இந்த மரத்தை போட்டோ எடுத்து எப்படி இருந்த மரம் இப்படி ஆயிட்டு இவளுக்கு தான் காரணம்னு சொல்லி பேசாம இன்ஸ்டால ரீல்ஸ் போட்டு விட்டுற வேண்டியதான். அப்பந்தான் எல்லாரும் என்ன என்னன்னு கேட்பாங்க. போலீஸ்காரங்களும் நம்ம வீட்டுக்கு தேடி வந்து கம்ப்ளைண்ட் எடுப்பாங்க.
நல்லா வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்துட்டேன். இந்த போட்டோவை முதல்ல வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டான்னு எல்லாத்துலயும் போட்டு விட போறேன். இந்த ஒத்த ரோசா எப்ப பார்த்தாலும் என் வழியிலேயே குறுக்க வாரா, விளங்காதவா. அவளை என்ன செய்யனே தெரியலையே. போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா தான் சரியா வருவா போல. நானும் நல்லவளா திருந்திரலான்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தனே, என்னைய திருந்த விடுதாளுகளா? அதுக்கு தான் முதல்லயே சொன்னேன், நம்ம திருந்தினோம்னா இவளுக நம்ம தலையில மிளக அரைச்சிருவாளுகன்னு. அரைச்சிட்டாளுகள்ல, இனிமே விட மாட்டேனே. இனிமே நான் திருந்தவும் மாட்டேன், இவளுகளை என் தலையில மிளக அரைக்க விடவும் மாட்டேன். இனிமே எனக்கு எதிரிகளே அவளுக தான். அவளுக்கு யாரையும் சும்மா விடக்கூடாது. ஒவ்வொருத்தியா தனித்தனியா பழி வாங்கணும். அந்த லட்சுமி குந்தாணி எம்மா என்னம்மா போய் சொல்லுதா? கடைசியில தான் வந்தா என்னமோ அவாதான் வந்து புகையெல்லாம் அணைச்ச மாதிரில கதை பேசுதா. அந்த தலைவர் வீணா போனவரு லட்சுமி சொல்றது அப்படியே நம்பிட்டாரே. இவளுகளை மட்டும் இல்ல, இந்த தலைவருக்கு சேர்த்து ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதுதான். பேசி பேசி தொண்டையெல்லாம் வலிக்கி வீட்டுக்குள்ள போய் ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி ஜூஸை போட்டு குடிச்சிட்டு அதுக்கு பிறகு வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் போடும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னையே சேரும். எனக்கு மட்டும் ஏன் எப்ப பார்த்தாலும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வந்துகிட்டே இருக்கு? கடவுளே, உங்களுக்கு என் மேல கருணையே இல்லையா? எங்க வீட்டுக்காருக்கு என்னைய பிடிக்கவே இல்லை. அதனாலதான் நான் எது செஞ்சாலும் அவருக்கு தப்பாவே தெரியுது. கொஞ்சமாட்டு அந்த மனுஷனுக்கு என் மேல பாசம் இருந்தா இப்படி எல்லாம் பேசுவாரா? இப்படி பேசினா என் மனசு கஷ்டப்படும்னு அவர் கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்க மாட்டேக்காரே. கோவத்தை பூரா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அது இப்படி எல்லாம் மொத்தமா காட்டுனா என் மனசு எவ்வளவு வேதனைப்படுது. அப்பப்போ கேட்டுற வேண்டியதானே, பிறகு எதுக்கு பாசமா இருக்கிற மாதிரி நடிக்காரு? என்னைக்கோ ஒரு நாள் கோழி திருடுனேன்னு இப்ப சொல்லி காட்டுதாரு. அவரெல்லாம் ஒரு மனுஷனா? வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாரு. நான் எங்க போவேன் என்ன செய்வேன்னு ஏதாட்டும் ஒண்ணு யோசிச்சாரா? இப்ப எங்க போகன்னே தெரியல. ஊருக்குள்ள இருந்தா எல்லாரும் வந்து வந்து வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிடுவாங்க. நான் யாரையும் கஷ்டப்படுத்த கூடாது. அதனாலதான் இங்க ஒரு ஓரமா வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். ஆறு பக்கத்துல தான் இருக்கு. பேசாம ஆத்துக்குள்ள விழுந்து செத்துருவோமா? நம்ம செத்துட்டோம்னா என்ன நடக்கும்? இவ ஏதோ தப்பு பண்ணிட்டா, புருஷங்கார திட்டியிருக்கா, அதனாலதான் செத்துட்டான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? சாவவும் கூடாது, சந்தோஷமாவும் இருக்கணும். இப்படி நினைச்சா எப்படி? அழகா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எங்க அத்தை வந்து சாப்பிட விடாம பேசினாங்க. பேசி முடிக்கிறதுக்குள்ள இந்த பேதியில போவும் மனுஷன் வந்துட்டான். இவனும் வந்து என்னைய சாப்பிட விடல. அந்த மீன் குழம்பு என்ன டேஸ்டா இருந்துச்சு, அது ஒரு வாய் திங்க விட்டாங்களா? சரி, யாரையும் நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம். பேசாம நம்ம இங்கேயே இருப்போம். என்னைக்கு அந்த மனுஷனுக்கு புரியுதோ அன்னைக்கு வந்து கூப்பிடட்டும். அது வரைக்கும் நான் வீட்டுக்கு போகவே மாட்டேன்.
ஹலோ, சொல்லுங்க லட்சுமி அக்கா.
ஏட்டி, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன விஷயம்க்கா?
உங்க மாமியார் எதுவும் பக்கத்துல இருக்காங்களா?
இல்லக்கா, சொல்லுங்க, நான் என் ரூம்ல தான் இருக்கேன்.
நானு அத்தை பாட்டியை பார்த்துட்டு வருவோம்னு மாலா வீட்டுக்கு போனேனா.
போனீங்களாக்கும்?
ஆமாட்டி, மாலாவை பார்த்துட்டு வருவோமேன்னு போனேன். போயிட்டு அங்க பஞ்சாயத்துல நம்ம எப்படி தப்பிச்சோங்கிற கதையெல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோமா. அந்த நேரம் பார்த்து அலெக்ஸ் தம்பி வந்துட்டாரு.
ஐயையோ, அவருக்கு தெரிஞ்ச மாலாக்காவை தப்பால நினைச்சிருப்பாரு.
ஆமாட்டி, அலெக்ஸ் ரொம்ப கோவப்பட்டுட்டாரு. போய் சொல்லி ஏமாத்திட்டீங்க, ஊருக்குள்ள என்னைய அசிங்கப்படுத்திட்டீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி மாலாவை வீட்டை விட்டு விரட்டிட்டாரு டி.
ஐயையோ, பிறவு என்னாச்சு?
மாலா அழுதுகிட்டே வீட்டை விட்டு போயிட்டா.
வீட்டை விட்டு போயிட்டாங்களா? எங்க போனாங்க?
நான் பின்னாலே ஓடி வந்தேன், அவ அதுக்குள்ள போயிட்டா. அதான் உனக்கு போன் அடிச்சேன்.
ஏக்கா, எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, நான் உடனே வாரேன்.
ஏட்டி, நம்ம அந்த பாலடைஞ்ச டீ கடை ஒண்ணு இருக்கும்ல, பழைய டீ கடை, அங்கதான் நின்னுகிட்டு இருக்கேன்.
இந்த வாரேன்க்கா, உடனே வாரேன்.
மாலா எங்க போயிருப்பான்னு தெரியல, நினைச்சாலே பயமா இருக்கு. சீக்கிரம் வா.
ஆ சரிக்கா, இந்த வந்துருதேன்.
நெட்டச்சி வந்துருவா. அடுத்து இளிச்சக்காக்கும் போன் அடிச்சு சொல்லிடுவோம். ஹலோ லட்சுக்குட்டி, சொல்லுமா. பஞ்சாயத்துல போடு போடுன்னு போட்டுட்டியே. ஏக்கா, அங்க போடு போடுன்னு போட்டதுதான் இங்க வினையா போயிட்டு. என்னட்டி சொல்லுதே? ஒரு நல்ல சர்ச்சி லாயர்ல இருந்தா கூட இப்படி எல்லாம் வாதாட மாட்டாங்க. நீங்க நாலு பேர் என்ன அழகா வாதாடுனீங்க தெரியுமா? நடிப்பு அருமை. ஏக்கா, அதெல்லாம் பேச நேரம் இல்லக்கா. அதெல்லாம் நம்ம செஞ்சது தப்பு தானே. அது இங்க ஒரு பெரிய பிரச்சனை ஆயிட்டு. என்னட்டி பிரச்சனை? மாலா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம்ல. ஆமாட்டி, நான் கடையில இருக்கும்போது சொல்லிட்டு போனியே. அதுக்கு பிறகு மாலா வீட்டுக்கு போனேன். அங்க போய் பார்த்தா அத்தை பாட்டி மாலாவை போட்டு ஏசிட்டு கிடந்தாங்க. இதெல்லாம் தேவையா, இப்படி எல்லாம் களவாங்க போலாமான்னு மாலா அழுதுகிட்டு இருந்தா. ஐயோ, இதுக்கு எதுக்கு போட்டு பிள்ளைய அழ வைக்கணும்? அதைத்தான் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், எதுக்கு மாலாவை ஏசுதீங்கன்னு. அதுக்கு பிறகு பஞ்சாயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோமா, எப்படி எல்லாம் நம்ம ஏமாத்தி தப்பிச்சு வந்தோன்னு. அதை பேசிக்கிட்டு இருக்கும் போது அலெக்ஸ் தம்பி வந்து வெளியே நின்று ஒட்டு கேட்டிருக்காரு. மனுஷன் எல்லாத்தையும் கேட்டுட்டு வீட்டுக்குள்ள கோவமா வந்தாரு. வந்த ஸ்பீடுக்கு மாலாவை போட்டு ஏசி ஏசுன்னு ஏசி என்னை ஏமாத்திட்டீங்க, அசிங்கப்படுத்திட்டீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி அவளை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாருக்கா. ஐயோ, வீட்டை விட்டு விரட்டிட்டாரா? ஆமாக்கா, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அத்தை பாட்டியும் சொல்லி பார்த்தாங்க. அந்த மனுஷன் கேட்கற மாதிரியே இல்லக்கா. இப்ப மாலா எங்க இருக்கா? நாங்க சொல்ல சொல்ல கேட்காம வீட்டை விட்டு வேகமா போயிட்டா. எங்க போனானே தெரியல. நான் பின்னாலேயே தான் ஓடி வந்து பார்த்தேன், ஆனா ஆளையே காணும்க்கா. எங்க போயிருப்பா தெரியலையேக்கா. நானும் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப தான் நெட்டச்சிக்கு போன் அடிச்சு சொன்னேன், அவளும் வாரேன் இருக்கா. நானும் வரமுட்டி, நீ எங்க இருக்க? ஏக்கா, நீங்க கடையை எடுத்து வச்சிட்டீங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்ல, நீங்க மெதுவா வாங்கக்கா, நான் நெட்டச்சி கூட போய் தேடுதே. கடையாட்டி முக்கியம், இங்க ஒரு பிள்ளைய காணும்னு தேடிக்கிட்டு இருக்கு, உனக்கு கடையா முக்கியம்? நான் எடுத்து வச்சுட்டு வாரேன், எங்க இருக்கேன்னு சொல்லு. ஏக்கா, அந்த பால் அடைஞ்ச பழைய டீ கடை இருக்குல்லக்கா, அங்கதான் நிக்கேன். சரி, இந்த வாரேன், பத்து நிமிஷத்துல வந்துருதே. ஆ சரிக்கா, வாங்க. நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும். எப்படியாட்டும் அவளை தேடி கண்டுபிடிக்கணும். கிடைச்சிருவா கிடைச்சிருவா, எங்க போயிருக்க போறா? எங்கேயாவது இங்கதான் இருப்பா, பார்த்து கண்டுபிடிச்சிருவோம். சரிக்கா, நான் போனை வைக்க, நீங்க வாங்க.
இழிச்ச கட்டையா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
வாடி, வந்துட்டியா? இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. மாலாவை காணோம் டி.
ஏக்கா, ஒருவேளை அவங்க நீங்க ஒரு தடவை வீட்டை விட்டு கோவச்சுக்கிட்டு போய் உட்காந்துருந்தீங்கல்ல ஒரு மரத்தடியில, அங்க போயிருப்பாங்களோ?
எம்மாடி, அந்த ஊர் கடைசியில இருக்கிற மரத்தடியவா சொல்லுதே?
ஆமாக்கா, அதான் நல்ல பெரிய மரத்தடியா இருக்கும். அங்க போயிருப்பாங்களோ?
ஐயோ, அது ஆபத்தான இடமாச்சே. அந்த களவாணி பையன் வருவானே.
தெரியலக்கா, எதுக்கும் நம்ம முதல்ல அங்க போய் பார்த்துருவோம்.
இளிச்சக்கா வாரேன் இருக்காகட்டி, ஒரு அஞ்சு நிமிஷம் பொறு, அவங்க வரட்டும், வந்தோடனே போவோம்.
ஏன் தான் அந்த அலெக்சன் இப்படி இருக்காரோம்மா? ஏற்கனவே ஒரு தடவை இப்படி தான் மாலாக்காவை வீட்டை விட்டு விரட்டி விட்டாரு. அவங்க போய் டென்ட் போட்டு தங்கி கிடந்தாங்க நம்ம மரத்தடியில். எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. மழை பெஞ்சு வெயில் அடித்து கடைசியில் ஒரு வழியை அவர் மனசு மாறி வந்து கூட்டு போனாரு. இப்போ ஏன் இப்படி பண்ணுதாரு? அவங்கள புரிஞ்சுக்கிடவே மாட்டாரா?
கோவம் டி, நம்மளை ஏமாத்திட்டாளுகளே, பஞ்சாயத்துல எல்லாரும் முன்னாலையும் போய் சொல்லிட்டாளுகளேன்னு ஒரு கோவம். அந்த கோவத்துல என்ன பேசுதோன்னே தெரியாம பேசி விட்டுட்டாரு.
மனுஷனுக்கு கோவம் தான் முதல் எதிரி. எம்மா, கோவம் வந்தால் என்ன நடக்கு என்ன பேசுதோன்னே தெரிய மாட்டேக்கி. என்னத்தையாவது ஒன்று பேசி விட்டுற வேண்டியது.
மாலை எவ்வளவோ கெஞ்சி பார்த்தா அவர் கேட்கவே இல்லையே. லட்சுமி, மாலாவை பத்தி எதுவும் தெரிஞ்சுதா? இளிச்சக்கா வந்துட்டீங்களா? மாலாவை பத்தி ஒன்னும் தெரியல, வாங்க போய் தேடுவோம். சரிட்டி, நேரத்தை கடத்த வேண்டாம், வாங்க போய் தேடுவோம்.
மரத்தடியிலலாம் தேடிட்டு பிறகு நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற கிணறு ஆறு அங்கெல்லாம் தேடணும். திடீர்னு உள்ளே விழுந்துட்டாங்கன்னா?
அடியே, வாய பினாயில் ஊத்தி கழுவு, அவளுக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது. ஆமாட்டி, புருஷன் சத்தம் போட்டுட்டானேன்னு கோவத்துல போயிருப்பா. அதுக்குன்னு அவ சாவர அளவுக்குலாம் அவத்து கோலெல்லாம் கிடையாது. அவன் நல்ல தைரியமான ஆளாச்சே.
தைரியமான ஆட்கள் தான்க்கா டக்குன்னு தைரியமாக முடிவெடுப்பாங்க. சாவறது என்ன லேசான விஷயமா? எவ்வளோ தைரியமான விஷயம் தெரியுமா?
நெட்டச்சி, என் கோவத்தை கிளறாத, பேசாம வந்துரு.
சரிக்கா, பேசாம வாரேன்.
நெட்டச்சியை நான் போட்டு ஏசிக்கிட்டு இருக்கேன். ஆனா அவ சொல்றது உண்மைதான். மாலை சரியான தைரியக்காரி, அவ என்ன வேணாலும் முடிவெடுப்பா. இவங்க கூட எல்லாம் வாழணுமா? இதுக்கு நம்ம செத்தரெல்லாம் நினைச்சு முடிவெடுத்துட்டானே என்ன செய்ய? கடவுளே, அப்படிலாம் எதுவும் ஆகக்கூடாது. அந்த பிள்ளை நல்லா இருக்கணும்.